நீரிழிவு குருதி அழுத்தத்துக்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை, சுகாதார அமைச்சு விளக்கம் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் காணலாம். எனவே மத்திய மருந்து களஞ்சிய சாலையில் நூற்றி எண்பது மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பினும் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மருந்துகளுக்கான பற்றாக்குறை ஏற்படாது. பிரதேச மருந்து களஞ்சிய சாலையில் தேவையான மருந்துகள் உள்ளதோடு தேவை ஏற்படின் அவற்றை வெளியில் கொள்வனவு செய்வதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பதில் அமைச்சர் ஹன்சக விஜயமுனி இவ்வாறு கூறுகிறார். மருந்து பற்றாக்குறை தொடர்பில் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனையில் உயர்தர மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக ஒரு சில தரப்பினர் ஊடகங்கள் வாயிலாக வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். உண்மையில் அரச மருத்துவமனைகளில் அவ்வாறு நீரிழிவு மற்றும் உயர்குருதி அழுத்தம் உள்ளிட்ட நோய்களுக்கு வழங்கப்படும் மருந்துகளுக்கு எவ்வித தட்டுப்பாடும் ஏற்படவில்லை. எனினும் குறிப்பிட்ட ஒரு சில மருந்து விநியோக நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளமை தொடர்பில் தெரிய வந்திருப்பதாக அவர் கூறுகிறார். அவற்றை சீரமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது நேற்று இன்று நேற்று அல்ல, இந்த நாட்டின் நீண்ட காலமாக இருந்து வரும் பிரச்சனையாக உள்ளது. ஆகையால் அதற்கு முழுமையான தீர்வை வழங்க சுகாதார அமைச்சால் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இவ்வாறு பதிலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் இந்த நிலைமை ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளமை அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் கூறுகிறார். மத்திய மருந்து களஞ்சிய சாலையில் உள்ள தரவுகளை மாத்திரம் கொண்டு அரசு மருத்துவமனைகளில் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூற முடியாது. மருத்துவமனை மருந்து களஞ்சிய சாலையின் தரவுகளும் எம்மிடம் உள்ளன. எனவே இந்த விடயங்கள் மிக முக்கியமானதாக அமைந்திருப்பதாகவே இங்கே குறிப்பிடப்படுகிறது. மருத்துவமனை மருந்து களஞ்சிய சாலையின் தரவுகள் எம்மிடம் இருக்கிற நிலையில் திடீரென மருந்து தட்டுப்பாடு ஏற்படுமாயின் அதனை நிவர்த்தி செய்ய அவசியமான செயற்திட்டம் எம்மிடம் இருக்கிறது. மத்திய மருந்து களஞ்சிய சாலையில் நூற்றி எண்பது மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பினும் நான் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மருந்துகளுக்கான பற்றாக்குறை ஏற்படாது. பிரதேச மருந்து களஞ்சிய சாலையில் தேவையான மருந்துகள் உள்ளிட்ட மேலும் தேவை ஏற்படின் அவற்றை வெளியில் கொள்வனவு செய்வதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பதில் பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். புற்றுநோய் சிகிச்சைக்கு பின்னர் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் ஒரு வகை மருந்துக்கான மருந்து விநியோக செயற்பாடு கடந்த வாரம் நிறுத்தப்பட்டது என்றும் ஆகையால் அது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு மேலும் இரு வாரங்களில் பத்து மாதங்களுக்கு தேவையான மருந்துகள் நாட்டை வந்தடையுள்ளன. அவை கிடைக்கப்பெறும் வரை வைத்தியசாலைகளுக்கு தேவையான மருந்தை பெற்றுக்கொள்ள பிறிதொரு நடவடிக்கை செயற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக சுகாதார அமைச்சு சார்பாக இந்த விளக்கம் இவ்வாறு அளிக்கப்பட்டிருக்கிறது. சுகாதார அமைச்சு இவ்வாறு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிற நிலையில் இன்னும் ஒரு தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பணி பகிஷ்கரிப்புக்கு தயாராகும் வைத்தியர்கள் என்பதான செய்தியாக இதனை காணக்கூடியதாக இருக்கிறது. வைத்தியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவை திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கை உடனடியாக வெளியிடப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது. எனவே மேலதிக நேர கொடுப்பனவு திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கைகள் உடனடியாக வெளியிடப்படாவிட்டால் ஜூன் முப்பதாம் தேதிக்கு பின்னர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தொடர்பாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான சமில் விஜயசிங்க கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இது தொடர்பிலான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். நீண்ட காலமாக மேலதிக நேர கொடுப்பனவு தொடர்பான திருத்தங்களை அரசாங்கத்திடம் ஜிஎம்ஓ கோரி வருகிறது. இந்த கொடுப்பனவு வைத்தியர்கள் மேற்கொள்ளும் மேலதிக பணிச்சுமைக்கு ஈடாக வழங்கப்படும் நிதியுதவியாகும். எனினும் இதற்கான சுற்றறிக்கைகள் இதுவரை உரிய முறையில் வெளியிடப்படவில்லை என சங்கம் குற்றஞ்சாட்டியிருக்கிறது.
ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய சமில விஜயசிங்க, அரசு வைத்தியர்களின் கூடுதல் கடமைகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பான சுற்றறிக்கைகள் உடனடியாக வெளியிடப்படாவிட்டால் எமது சங்கம் ஜூன் முப்பதாம் தேதிக்கு பின்னர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும். இது நோயாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அரசாங்கத்தின் உடனடி நடவடிக்கை இன்மையே இதற்கு காரணமாக இருக்கும் என வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் அரசு வைத்தியர்கள் நாட்டின் சுகாதாரத்துறையில் முதுகெலும்பாக செயற்படுவதாகவும் அவர்களின் கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் உரிய முக்கியத்துவம் வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வேலைநிறுத்த எச்சரிக்கை சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஏனைய தொழிற்சங்கங்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இவ்வாறு இதற்கு அரசாங்கம் பதிலளிக்கும் என்பது தொடர்பாக இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. எனினும் இந்த விவகாரம் சுகாதார சேவையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அரசாங்கம் ஜிஎம்ஓ உடனடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டிய அவசியம் உள்ளதாக இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்த ஒரு கருத்தும் எடுத்து எடுத்திருக்கிற ஒரு நடவடிக்கை குறித்தான தகவலையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். தமுத்தேகம ஆதார வைத்தியசாலைக்கு அவசர சிகிச்சை பிரிவு இரண்டு கட்டங்களாக நிர்மாணிக்க உத்தேசம் ஆய்வு விஜயத்தின் போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு என்பதாகவே இந்த செய்தியை நாங்கள் காணலாம். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு தரம் ஏ அடிப்படை வைத்தியசாலையான தமுத்தேகம அடிப்படை வைத்தியசாலைக்கு ஆறு மாடிகளை கொண்ட அவசர மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு உடனடியாக நிர்மாணிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இரண்டு கட்டங்களாக நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பிரிவின் முதல் கட்டத்துக்கு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு கூறியிருக்கிறார். சமீபத்தில் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தமுத்தேகம வைத்தியசாலையின் சிறப்பு ஆய்வுக்கு பிறகு நடைபெற்ற கலந்துரையாடலில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். தமுத்தேகம ஆதார வைத்தியசாலை அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கான தரமான மற்றும் உகந்த சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக ஒரு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட உள்ளதாகவும் வைத்தியசாலையின் பௌதீக வளங்களை மேம்படுத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை அரசு வழங்கும் என்றும் அமைச்சரால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.